ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று தவறு செய்வது யார் அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம கொடுத்துருக்கோம். யார் தான் சார் தப்பு செய்யலை? தப்பு செய்யாத மனுஷனே இல்லை, தவறு செய்யாத மனிதனே இல்லை அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம். ஆனால் மனுஷன் தவறு செய்கிறானா? தவறு செய்வது யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சூட்சமமான குறிப்பை வேதமணி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எடுத்து உபதேசித்து தந்த நிலையிலிருந்து நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். இப்போல்லாம் வந்து இறைவனை பற்றிய எண்ணமே வந்து இல்லை, மறைந்து கொண்டு தான் வருகிறது. இறை மறுப்பு கொள்கையில் ஒரு சாரார் இருந்தாலும் கூட இறை நம்பிக்கை அப்படின்றது மக்களிடம் குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா, தான் மனசில் தன் தேவைக்காக ஏதாவது வேண்டுதல் செய்கின்ற பொழுது அந்த வேண்டுதல் நிறைவடைந்தால் தெய்வம் உண்டு என்றும், வேண்டுதல் நிறைவடையாமல் தள்ளி சென்றாலோ அல்லது காலதாமதமானாலோ அல்லது நடக்காமல் போய்விட்டாலோ நம்பிக்கை குறைந்து விடுகிறது. அவர்களும் இறை மறுப்பு கொள்கையில் மறுபடி மாறி நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் வருகின்ற சூழல் இருக்குது. இயற்கை சட்டத்தை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னாக்கா அதுக்கு மனதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தவறு செய்வது யார் அப்படின்னாக்கா, தவறு அப்படின்ற அந்த நிலையை செய்வது, அந்த தவறை இழைப்பது மனம்தான். அந்த தவறே செய்யக்கூடாது அப்படின்ட்டு தீர்மானிக்கிறது யார்? அந்த மனம்தான். அப்போது தவறு செய்யாத வழியை தேர்ந்தெடுத்து அந்த ஒழுக்க நெறி வழியில் இயங்க வேண்டிய ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டியது எது? மனம்தான். ஆனால் மனம் அப்படி இல்லையே, குரங்கை போல மனம் தாவிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது பழக்கத்தினால, சுற்றுச்சூழலினுடைய தற்செயல் நிலையினால, பிறர் மனம் தூண்டுதல்னால, தன்னுடைய பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி என்ற ஆறு தீய குணங்களினுடைய செயல்பாட்டினால அது வந்து புதிய வழியில் செல்லாது. அது பழைமையான அந்த தவறழிக்கக்கூடிய நிலையிலே தான் செல்லும். அப்போது அந்த மனதினுடைய குறைகளை நம்ம போக்கிக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம நல்வழியில் தீர்க்கமாக ஒழுக்க நெறியில் அந்த மனதிற்கு சுயமான ஒரு பலத்தை நம்ம உருவாக்கி தரணும். அதை யாருங்க உருவாக்கி தர்றது அப்படின்னாக்கா வேற யார்? அந்த மனம்தான். அந்த மனம்தான் தனக்குத்தானே வைத்தியம் செய்துக்கணும். அப்போது தவறு அப்படின்றத செய்யறதும் மனம்தான். அந்த தவறு செய்வதை திருத்தி கொள்ள தூண்டுவதும் மனம்தான். அந்த தூண்டி அதில் வெற்றி அடைவதற்குண்டான சத்திய நிலைகளை, பாதுகாப்பு நிலைகளை, வைத்தியம் செய்யக்கூடிய நிலைகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பலம் இருக்கிறதும் மனம்தான். மனதை மிஞ்சிய வலிமையான சக்தி இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த மனம்னா என்ன, அது அறிவு நிலையை கொண்டு எப்படி நாம் இயக்குவது, அறிவுன்னா என்ன, உடல் உயிர் மனம்னா என்ன, இது இயற்கையோடும் சமுதாயத்தோடும் எப்படி தொடர்பு நிலையில் இருக்குது, அப்போ அந்த தவறுன்னா என்ன, அந்த தவறு செய்வதற்கு மனம் எப்படி துணை போகுது, அந்த தவறை செய்யாமல் தட்டி ஒதுங்கி ஒழுக்க நெறியில், தர்ம வழியில், சத்திய நெறியில், நீதி நெறியில் நிற்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்ற தொடர் சூட்சும குறிப்புகளை நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்த பதிவுகளில். ஆக நம்ம இப்போ தெரியறத வந்து ஒரு மனுஷன் தவறு செய்துட்டான் சார் அப்படின்றத விட அவன் மனம் தவறு செய்தது அப்படின்றது தான் அர்த்தம். அது அவனுடைய உடல் உயிர் மனதின் மூலமாக உண்டாக்கப்பட்ட அனைத்து நிலைகளிலும் தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தற்காலத்துக்கோ பிற்காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ சில துன்ப நிலைகளை வழங்குகிறது. அப்போ அது தவறாக தெரிகிறது. அப்போ மனம்தான் முதல் காரணம் தவறு செய்வதற்கு அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.